தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா வாடாத ஊர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கருங்க. ஒரு புஞ்ச இடம் இது. இதில் ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது இருக்குது. அருமையான சைட்டு. நெல் பயிர், எள் எல்லாம் வந்து விவசாயம் செய்கிறாங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை சப்ளை பண்ணுதுங்க. இதில் வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இந்த ஒரு கிணறு தான் இந்த நாலு ஏக்கருக்கு சப்ளை பண்ணுதுங்க. இது வந்து ஒரு அருமையான கிணறு. இங்கே பாருங்கள், இது ஒரு அருமையான கிணறு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. நம்ம வழித்தடம் பார்த்தீங்கன்னா லேஅவுட் வழி வந்து இருபது அடி வழி வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுது. இதை நான்கு பேர் ஐந்து பேர் வந்து பிரித்து வாங்கிக்கணும் வாங்கிக்கணும்னு சொன்னால் கூட வாங்கிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. நாலு ஓனர் கூட பிரிச்சுக்கலாம். வழித்தடம் வந்து அது வந்து ஒரு பத்து சென்ட் இல்லை இருபது சென்ட் வழித்தடம் வந்து சென்டராக வச்சுட்டு நாலு பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். அதனால் நாலு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஓனர் வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் நாலு ஏக்கருங்க. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பத்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நான்கு ஏக்கருங்க. வழித்தடம் வந்து உங்களுக்கு லேஅவுட் வழி தான் ஜாயிண்ட் ஆகுது. டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டு, அது பொது வழிங்க. அது வழித்தடம் பிரச்சனை கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ திருப்புலியாவனம் டு சாலவாக்கம் போகிற அந்த மெயின் ரோடு வந்து நமக்கு ஒரு ஐநூறு மீட்டரில் தான் நமக்கு ரோடு இருக்குதுங்க. அதனால் ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நான்கு ஏக்கருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. நாலு பேர் பிரித்து வாங்கிக்கலாங்க. அருமையான சைட்டு. வழித்தடம் வந்து ஒரு இருபது சென்ட் சென்டராக வச்சுட்டு நாலு பேர் பிரித்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஏக்கர் இல்லை ரெண்டு ஏக்கர் வாங்குறவங்க கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.